இன்னைக்கு வீடியோவில் சமீபத்தில் தனியார் வங்கி ஒரு பெண்ணை மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரை சிறைப்பிடித்த சம்பவம் சேலம் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. அந்த விஷயம் சம்பந்தமாக தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். சேலம் மாவட்டம் வாழப்பாடியை அடுத்த துக்கியம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிரசாந்த் அப்படிங்கிற ஒரு கூலி தொழிலாளி, அவர் தனது குடும்ப வறுமையின் காரணமாக தனியார் வாழப்பாடியில் உள்ள தனியார் வங்கியிடம் வாரத்தவணையாக ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் கடன் பெற்றுள்ளார். இதன் இந்த கடனை அவர் ஐம்பத்தி ரெண்டு வாரங்களில் ரூபாய் எழுநூற்றி எழுபது வீதம் செலுத்தி அந்த கடனை அடைக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் அவர் தவணை தொகையை செலுத்துவதற்கு காலதாமதம் ஏற்பட்ட காரணத்தால் மேற்படி தனியார் வங்கி ஊழியர் சுபா என்பவர் திரு பிரசாந்த் அவர்கள் வீட்டிற்கு தவணை தொகையை வசூல் செய்வதற்காக சென்றுள்ளார். அங்கு பிரசாந்த் இல்லாத சூழ்நிலையில் அவரது மனைவி திருமதி கௌரி சங்கரியை அழைத்து தனியார் வங்கிக்கு அழைத்து வந்துள்ளனர். அப்போது அவர்கள் குறிப்பிட்டு, உங்களின் கணவர் தவணை தொகையை செலுத்திவிட்டு உங்களை மீட்டுச் செல்லட்டும் என்று கூறியுள்ளனர். இதை அவரது கணவருக்கு அவரது மனைவி தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் மேற்படி தவணை தொகை ரூபாய் எழுநூற்றி எழுபதை செலுத்தி தனது மனைவியை மீட்டுச் சென்றுள்ளார். அவர் அது குறித்து காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் காவல் நிலையத்திலிருந்து வந்த காவல்துறை அதிகாரிகள் இரு தரப்பினரிடம் விசாரித்து நடவடிக்கை மேற்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் சேலம் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் மாலை ஆறு மணிக்கு மேல் வாடிக்கையாளர்களை பணம் வசூலிக்க சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது என்று ஆர்பிஐ ரிசர்வ் வங்கி அறிவிப்பை அளித்துள்ள இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அந்த பொதுமக்கள் அனைவரும் இவ்வாறு ஆர்பிஐ கைட்லைன்ஸுக்கு எதிராக செயல்பட்ட அந்த தனியார் வங்கியை வங்கி மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.